சார் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் சொல்ற அந்த கருத்துல எனக்கு உடன்பாடு இருக்கிறது. இன்னும் 10 ஆண்டுகளில் இதே நிலைமை நீடித்தால் நிச்சயமாக அதிமுக தொண்டர்கள் அதிமுக விட்டு விலகி மாற்றுக் கட்சியினருக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் வேண்டுமென்றே உருவாக்கப்படுகின்ற ஒரு நிலை கண்டிப்பாக உருவாகும். ஆகவே இப்பொழுது நீங்கள் கூறிய சில கருத்துக்களை முன்வைத்து நடைமுறைக்கு செயல்படுத்தப்பட்டால் அதிமுகவை ஓரளவுக்கு காப்பாற்ற வாய்ப்பு இருக்கிறது என்பது என்னுடைய கருத்து.
இது இல்லாம இன்னும் நம்ம என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இதுல நம்ம ஏதாவது இன்னும் செய்ய வேண்டியது பாக்கி இருக்கா? ஏதாவது செய்யணுமா?
நிச்சயமா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுல முதன்மையானது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஒருங்கிணைப்பு. இப்ப நீங்க சொன்ன அந்த TWITTER, FACE BOOK, மற்ற சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம ஒருங்கிணைச்சு அதன் மூலமா எடுத்து சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை வலுவா சொல்லி மக்களுடைய மனசுல மீண்டும் நம்ம வலுவா பதியக்கூடிய ஒரு விஷயத்த செய்யணுன்றது என்னுடைய வேண்டுகோளா இருக்கிறேன். அது தவிர்த்து அரசியல் ரீதியான முன்னெடுப்புகள், இப்ப கவன ஈர்ப்பான சில விஷயங்களை நாம் முன்னெடுக்க வேண்டும். மக்களுக்கு புரியுகின்ற வகையில் இப்ப இருக்கின்ற நிர்வாகிகளுடைய செயல்திறனை மேம்படுத்துவதற்குண்டான வேலைகளையும் உட்கட்டமைப்பு வேலைகளையும் நாம் கண்டிப்பா செய்யணும். இது மட்டும் தான் இப்ப தற்சமயம் எனக்கு தோணுது ஐயா.
இதுல ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திடுறேன். எல்லோருமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வெறும் ஜூம்ல மட்டும்தான் எல்லாரோடையும் பேசிட்டு இருக்கிறீங்க, சமூக வலைதளம் அரசியல் மட்டும்தான் செய்யறீங்க, களத்துக்கு வரணும், களத்துக்கு வரணும், களத்துக்கு வாங்க, இது எல்லோருமே வந்து பரவலா சொல்லுவாங்க. இப்ப நம்ம என்ன பண்றோம்னா, அதிமுகவுல நம்ம இன்னொரு அணி ஆரம்பிக்கிறதோ அல்லது தனி கட்சி ஆரம்பிக்கிறதோ நம்முடைய நோக்கம் அல்ல. நம்ம வந்து அதிமுகவை பலப்படுத்தி அதிமுகவை ஆளுகிற கட்சியாக கொண்டு வரணும். உண்மையான தொண்டர்களை அடையாளப்படுத்தி அவர்களை கட்சி பொறுப்புக்கும் உள்ளாட்சி மன்ற பொறுப்புகளுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற பொறுப்புகளுக்கும் நம்ம கொண்டு வரணும். இப்ப பார்த்தீங்கன்னா இந்த கருத்துக்களை இப்ப எல்லாருமே அதிமுக தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கிறவங்களும் அதுதான் இருக்காங்க, ஓபிஎஸ் ஆதரிக்கிறவங்களும் அதுலதான் இருக்கிறாங்க, சசிகலாவை ஆதரிக்கிறவங்களும் அதுலதான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, சசிகலாவை ஆதரிக்கிறவங்களை எல்லாம் அடையாளப்படுத்தி நீக்கிட்டே வர்றாரு. யாரு வெளியில ஓப்பனா பேசுறாலும் நீக்கிட்டே வர்றாரு. நம்ம என்ன பண்றோம்னா, நாம் கூறுகிற இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளுகிற தொண்டர்கள் யார் அப்படிங்கிறத நம்ம முதல்ல அடையாளப்படுத்தி எடுத்துக்கிறோம். இப்ப இன்னைக்கு மனோகர் இருக்கீங்கன்னா, நீங்க இன்னைக்கு தான் முதல் முறையா ஜூமுக்கு வர்றீங்களா?
ஆமா.
இந்த மாதிரியானவங்களை வந்து நம்ம அடையாளப்படுத்தி நான் இப்ப கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சத்துல இருந்து 2 லட்சம் பேர் வரைக்கும் திரட்டிட்டோம். என்னுடைய டார்கெட் வந்து 10 லட்சம். ஒரு தொகுதியில ஒரு 5000 பேரை நம்ம வந்து அடையாளப்படுத்தணும்னா ஒரு 11-12 லட்சம் வந்து வரும். அந்த பணியை இந்த வருட கடைசிக்குள்ள அந்த டெக்னாலஜி மூலமா, சோசியல் மீடியா மூலமா, இப்ப மனோகருங்கிறவரு இந்த தொகுதி, இந்த ஊர், இது அவரோட போன் நம்பருங்க, நம்ம அவர் kcp சொல்றது கரெக்டுங்க, நம்ம எல்லாம் ஒன்னா செய்யணும் அப்படிங்கிற இந்த கருத்து, ஒத்த கருத்து உடையவர்களை முதல்ல ஒரு தொகுதிக்கு 5000 பேர் அப்படின்னா 234 தொகுதிக்கு பாத்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் ஒரு 11-12 லட்சம் பேர் இருந்தா போதும். இவங்களை அடையாளப்படுத்திட்டோம்னா நாளைக்கு அந்தந்த தொகுதிகளுக்கு வரையில அந்த 5000 பேரை நம்ம வர்றோம், இதை ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னோம்னா குறைஞ்சது அதுல ஒரு 500 பேர், 1000 பேர். அப்ப அந்த மக்களும் திரளுகிற பொழுது பார்த்தீங்கன்னா எல்லாம் பின்னாடி வந்துருவாங்க. இப்ப நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமி இருந்து நம்ம இதை புடிக்கணுங்க, ஓபிஎஸ் இருந்து இதை புடிக்கணுங்க, இல்ல சசிகலாட்ட இருந்து நம்ம இதை எடுத்துக்கணுங்க, அது நோக்கம் இல்லை. நாங்க எல்லாம் முடிவெடுக்கிறோம், நாங்க சொல்றதை நீ கேளு. நாங்க வந்து இந்த இயக்கத்தை எம்ஜிஆர் வழியில் பிஜேபிக்கு எதிராக, திமுகவுக்கு எதிராக கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுப்பான் என்கிற வகையில தொண்டர்கள் முடிவாக நாங்க இந்த இயக்கத்தை நடத்துவோம், நீங்களும் இணைந்து வாருங்கள் என்று அந்த வழியில ஒன்றுபட்ட அதிமுகவை உருவாக்க வேண்டும். அதைத்தான் நம்ம இப்ப செய்து கொண்டிருக்கோம். சரி
நிச்சயமா இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். இதையே பின்பற்றினால் நிச்சயமாக மிக சிறப்பாக வருங்காலத்தில் ஒரு வலுவான ஒரு கட்டமைப்பை நம்மால் உருவாக்க முடியும்.
சரி.
நீங்க தலைவர் காலத்துல இருந்து இருந்திருக்கீங்க. எங்களை விட உங்களுக்கு அனுபவம் அதிகமா இருக்கும். நீங்க சொன்ன விஷயம் எல்லாம் காதுல வாங்கினேன். இது எல்லாமே நடைமுறைக்கு ஒத்து வர விஷயம் தான். இதுக்கு முன்னாடி மனோகர் அண்ணன் பேசுனாங்க பாருங்க, அவரு சொன்ன கான்செப்ட் தான் நானும் சொல்ல வரேன். சமூக வலைதளங்கள்ல நம்ம இன்னும் நிறைய உழைக்கணுன்ற மாதிரி தோணுது. ஏன்னா இப்ப சமூக வலைதளம் வச்சுதான் மத்த கட்சிக்காரங்க, எக்ஸாம்பிளுக்கு பிஜேபி கூட எடுத்துக்கிட்டா கூட, பாஜக கூட அதை வச்சுதான் பண்றாங்க.
ம்
இதே உத்தரப்பிரதேச 5 ஸ்டேட் எலெக்ஷன்ல 4 ஸ்டேட்டை பிடிச்சாங்க, இதெல்லாம் ஓகே. ஆனா சமூக வலைதளங்களை எந்த அளவுக்கு வைரல் பண்றாங்களோ அதுக்கப்புறம் நம்ம மக்கள்கிட்ட போனாதான் அதுக்கான பலன் கிடைக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது, என்னோட இது படி.
ம்
அது இல்லாம நம்ம இப்ப ஆரம்பிச்சிருக்கோம் பாருங்க ஜூம் மீட்டிங்.
ம்
இது ஜூம் மீட்டிங்கோட ஜூம் மீட்டிங் எல்லாம் சொல்ற மாதிரி நீங்க கூட கேட்டீங்க, ஜூம் மீட்டிங்லாம் வருவாங்களா கேட்கறாங்க. ஜூம் மீட்டிங்ல நம்மலாம் பண்ணிட்டு நம்ம ஒரு ஆர்கனைஸ் பண்ணிட்டு அப்புறம் தான் நம்ம களத்துக்கு போக முடியும்.
ம்
போகும்போது அந்த பலன் கிடைக்கும், நமக்கு கண்டிப்பா கிடைக்கும்.
ம்
ஆனா இப்ப இவங்க பாஜக பண்றாங்க, இவங்க பண்றாங்க, அவங்க ஏடிஎம்கேல கூட நம்ம கட்சியிலே சொல்றேன், நம்ம கட்சியிலே நீங்க சொன்ன மாதிரி 3 பிரிவா பிரிஞ்சு பண்ணிட்டு இருக்காங்க. இதை கலைக்கிறதுக்கான வேற யாரோ இந்த இது மாதிரி பண்றாங்களோ அப்படின்ற ஒரு டவுட்லாம் மக்கள் மத்தியில வர்றதால தான் அது இல்லை, எல்லாம் ஒருங்கிணைஞ்சு இருக்கும் அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு நம்ம நேர்ல போக வேண்டிய சூழ்நிலை இப்ப.
ம் ம்
ஒரு ஒரு இடம் நீங்க சொன்ன மாரி 234 தொகுதியில சுற்றுப்பயணம்னு ஒரு மேற்கொண்டாலே, அதுக்கான பலன் கிடைச்சிரும் அப்படின்றது எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
இல்ல, இந்த சமூக வலைதளத்துல எப்படின்னா, இப்ப வந்து நான் இப்ப இந்த ஜூம்ல நீங்க எல்லாம் பேசுறீங்க இல்லையா, இப்ப ஒரு சிஸ்டம் என்ன பண்றோம்னா, ஒரு மீட்டிங்ல 25 பேர் பேசுறாங்கன்னா அந்த 25ஐயும் கட் பண்ணி அவங்களுக்கு அனுப்புறோம்.
ம். அது ஆமாண்ணா. ம். ம், ம்.
நீங்க பேசுறது, உங்களுக்கு நான் பதில் சொல்றது எல்லாத்தையும்.
ம்.
இப்ப நான் ஒருத்தன் போடுறேன்னா அந்த ஒரு இது வந்து எங்க போகும்?
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
ஒரு 1000 பேர், 2000 பேர், 5000 பேர், 10,000 பேர், 50,000 பேர், 1,00,000 பேர் அளவுக்கு போகும். இதையே இதுல பேசுற எல்லாரும் 25 பேரும் நீங்க பேசுறது நான் பேசுனது, இதை நீங்க ஒரு 1000 2000 பேர்த்துக்கு அனுப்பிச்சீங்கன்னா அது மாதிரி ஒரு 25,000 பேர் 30,000 பேர் அனுப்பிச்சிட்டு ஏப்பா நீ வா அடுத்த மீட்டிங்ல கலந்துக்க அப்படிங்கிற கருத்தை சொல்லுகிற பொழுது இன்னும் நிறைய வந்து நம்ம நோக்கி வந்து வருவாங்க.
ம். கண்டிப்பா. ஆமா, ஆமா. ஆமா. கண்டிப்பா.
அது இல்லாம நம்ம அந்த இப்ப என்னோட அந்த Facebookல வர்றத, நம்ம யூடியூப்ல வர்றத, ட்விட்டர்ல வர்றத நீங்க அதை அப்படியே திருப்பி ஃபார்வேர்டு பண்ணியோ கோ ஷேர் பண்ணியோ அல்லது டேக் பண்ணியோ அதை சேர்த்துனீங்கன்னா அந்த 1,00,000 பேரும் ஆளுக்கு ஒரு 1000 பேர்த்துக்கு நம்ம சேர்த்துற பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான அந்த ரீச் வந்து கிடைக்கும்.
இப்ப ம். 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 ம்.
சமூக வலைதளம்ங்கிறது ஒரு ஆள் வச்சு செஞ்சிட முடியாது.
கண்டிப்பா.
அதுக்கு தேவையான கண்டென்ட்டை நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
அந்த கருத்துக்களை எல்லாருமே இணைஞ்சு நம்ம அதை கீழே கொண்டு போய் சேர்த்தணும்னா வலுவாக ஒவ்வொரு வாக்காளர் வரைக்கும் நம்ம கொண்டு போய் சேர்த்தரலாம்.
கண்டிப்பா.
ஏன்னா மக்கள் என்றைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, ரெட்டலை சின்னம் அதிமுகவை ஆதரிப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. நம்ம அவர்களுக்கு கொடுக்கிற உறுதிமொழிங்கிறது ஒன்றுபட்ட அதிமுகவாக, வலிமையான ஒரு அதிமுகவாக, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு அந்த பிஜேபிக்கு அடிமை இல்லாத அதிமுகவாக ஒரு சேரத்துல நம்மளால திமுகவை எதிர்த்து நிக்க முடியும், பாஜகவையும் எதிர்த்து நிக்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
எப்படி அம்மா 2014ல மோடியா லேடியான்னு நின்னாங்களோ, 2016ல பிஜேபி கூட்டணியையும் திமுக கூட்டணி எதிர்த்து ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்களோ அதை நம்மளால செய்ய முடியும், நம்ம அதை செய்வோம்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா, கண்டிப்பா. இன்னொன்னு அந்த இவரு ரவீந்தர் துரைசாமி இருக்காரு பாருங்க. அவர மாரி பத்திரிக்கையாளர்களும் நெறைய பேர் வந்து அந்த மீடியா மூலியமா, இதுதான் வரும். இது இவங்க ஆட்சி பிடிக்க முடியாது. இவங்க இந்த கட்சி இந்த மாரி ஆகும். அப்படின்ற ஒரு மீடியாலயும் ஒரு இன்டர் பாலிடிக்ஸ் நடக்குது. அதுதான் மக்களுக்கு போய் சேருது. அதுக்காக தான் இப்ப நீங்க சொன்ன மாரி, இப்ப நீங்க இப்ப நம்ம பேசியிருக்கோம். என்னால முடிஞ்ச அளவுக்கு ஒரு 1000 பேருக்கு என்னால முடிஞ்ச என் சரவுண்டிங் 1000 பேருக்கு நான் ஸ்ப்ரெட் பண்ணணும். அந்த மாரி நம்ம இப்ப 45 48 பேர் இப்ப ஜாயின் பண்ணிருக்காங்க பாஸ் பண்ணிட்டு. இந்த 48 பேர் மினிமம் 1000 பேருக்கு இன்னைக்கு இத பத்தி விஷயம் ஷேர் பண்ணா கூட, இன்னைக்கு 48,000 பேருக்கு போயிடும்.
மேக்சிமம் சமூக வலைதள ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அடுத்தது நீங்க வரபடி இப்ப மக்களை சந்திக்க வரணும்னு ஒரு பிளான் இருக்கு பாருங்க. அதுவும் செஞ்சாகணும். இதுவும் அதுக்கு முன்னாடி இதை பலப்படுத்தி ஆகணும். நம்ம கட்டமைப்பு ஃபர்ஸ்ட் பேசிக் இதுதான் இப்போதைக்கு இப்படிதான் நடைமுறையில இருக்கு. சமூக வலைதளம் மூலியமா நம்ம எந்த அளவுக்கு கட்டமைக்கிறோமோ அதுதான் மக்கள் மத்தியில போய் சேர்ற மாதிரி சூழ்நிலை உருவாயிருக்கு. அதையும் பண்ணுவோம், இதுவும் பண்ணுவோம். எங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்க சொன்ன மாதிரி இப்ப இன்னைக்கு ஒரு 1000 பேர், நாளைக்கு ஒரு 500 பேர், 200 பேர், இப்படியே குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 பேர் ஒரு நபர் பண்ணாலே ஓரளவுக்கு ரீச் ஆயிடணும் நீங்க சொல்ற மாதிரி.
ஆமா, சரி.
சார் வணக்கம் சார்.
வணக்கம். நல்லா சத்தமா பேசுங்க.
சார் சார் என்ன தலைப்பு என்னங்க சார்? எனக்கு ஒன்றும் சரியா கேட்கல. என்ன சார் ஒன்றும் அதுக்கு அந்த கேள்வி என்ன சார்?
இல்ல இல்ல, அதிமுக மறுபடியும் ஆட்சி கொண்டு வர்றதுக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கறதுதான். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை சொல்லுங்க.
சரிங்க சார். சார் இப்போ சசிகலாவா இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆன்னு சொல்லுங்க சார். அது வாக்கு மூலமா நடத்தினாக்கா யார் மனசுல இருக்காங்களோ அதை பிடிச்சாவே போதும் சார். மூலமா நடத்தினாங்கன்னா இபிஎஸ் அதிகமா இருந்தாருன்னா ஓட்டு அவரே தலைமைக்கு தாங்கலாம்.
ம்
ஓபிஎஸ்க்கு தலைமை தாங்கினா அவருக்கு ஓட்டு அதிகமா இருந்தா அவர் தலைமை தாங்கலாம்.
ம்
சசிகலாவுக்கு ஓட்டு விழுந்தா அவங்க தலைமை தாங்கலாம். இதுல எது எது அதிகமா இருக்கோ அவங்க தலைமை தாங்கலாம்ல சார்.
தம்பி, இன்னைக்கு இன்றைய தேதிக்கு அந்த முறையெல்லாம் எடுத்துட்டாங்க. அமித்ஷா யார சொல்றாரோ, மோடி யார சொல்றாரோ, அண்ணாமலைக்கு யாரு அனுசரிச்சு போறாங்களோ அவங்கதான் தலைமை தாங்கலாம்.
ஆ. ம். ம்.
இதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலவரம். சரி, பேசுவோம்.
சார் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி ஒன்றுபட்ட அதிமுக தான் சார் கரெக்ட். ஒன்றுபட்ட அதிமுக தான் கரெக்ட். அதுக்கு வந்து நம்ம எடுத்திருக்கிற முறை இது வந்து இந்த ஜூம் மீட்டிங் மாதிரியே சமூக வலைத்தளங்கள், யூடியூப் சேனல் இது மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லைங்க சார், அதுக்கு நான் கரெக்டா அதுதாங்க சார் கரெக்டு. இப்போ நம்ம இதுல பேசுறத நம்ம ஃபேமிலிக்குள்ள நம்ம ஃபர்ஸ்ட் இது பண்ணணும். நம்ம ஃபேமிலி, ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ் இது மாதிரி தெரிஞ்சவங்க கிட்ட இது மாதிரி என்னென்ன முறை எடுத்துட்டு இருக்கோம், இது வந்து நம்ம இப்ப வெளிப்படுத்தணுங்க சார். அது மாதிரி வந்து ஆரம்பிக்கணும்.
ம்
நம்ம ஆரம்பிச்சு பண்ணிட்டு இருக்கோம், இதை வந்து செயல்முறைப்படுத்தணும்னு சொல்றேன் நான். சீக்கிரமா செயல்முறைப்படுத்தணுன்றதை சொல்றேன் நான்.
ம்
அதே மாதிரி அந்த மத்த அந்த இப்ப நம்ம ஒரு 5-6 பேருக்குள்ள பேசிக்கிறோம்னா அவங்கள வந்து நம்மளோட கருத்தை ஏத்துக்கிறவங்க இருப்பாங்க, ஏத்துக்காதவங்க இருப்பாங்க.
ம்
அவங்கள ஃபர்ஸ்ட் நம்ம முறையா பிரிச்சு இது பண்ணணுங்க சார்.
ம் ம்
அதை தான் நான் சொல்ல வரேன் சார். மனோகர் சார் சொன்னது கரெக்டு, ரெண்டாவது சார் பேசுனதும் கரெக்டு.
ம்
அதுதான் நம்ம வந்து சீக்கிரமா முயற்சியில ஏட் பண்ணணும் அதுங்க சார்.
சரி, இல்ல அதுல ஒரு சின்ன விளக்கம். அதாவது திரு சுபாஷ் பேசும் பொழுது 48 பேர் 49 பேர் இருக்காங்கன்னு சொன்னாரு. இது நம்ம இது எப்படின்னா 1.5 மணி நேரம் நடக்குது.
ஆமா.
இதுல என்னன்னா பெரும்பாலானவங்க ஏதாவது வேலை இருக்கும்.
கண்டிப்பா.
ஆரம்பத்துல வந்து கொஞ்ச நேரம் இதை கனெக்ட் பண்ணிட்டு பார்த்துட்டு பேசிட்டு எக்ஸிட் ஆயிடுவாங்க. சில பேருக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் வேலை இருக்கும். அவங்க என்னன்னா ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு வருவாங்க.
கரெக்ட்.
நமக்கு இது வந்து எல்லாமே வந்து கம்ப்யூட்டர்ல வந்து செட் பண்ணி இருக்குது, ஆட்டோ சிஸ்டம்.
கரெக்ட்.
பேசி முடிச்சதுக்கு அப்புறம் நமக்கு ஒரு லிஸ்டே வரும்.
ரைட்.
சாதாரணமா பாத்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்சபட்சம் 150 பேர் வந்துருவாங்க.
இருக்கும்.
எந்த இது வரைக்கும் நம்ம நடத்துற எல்லா ஜூம் மீட்டிங்லயும் பாத்தீங்கன்னா மினிமம் 150ல இருந்து 250, சில சமயம் 300லாம் வந்திருக்கு.
சரிங்க.
அது ரொம்ப ஏவரேஜா பாத்தீங்கன்னா 200க்கு ஒரு 10-50 கீழே வரும் அல்லது மேல வரும். அந்த ரேஞ்சில தான் வந்து அந்த கலந்துக்கிறவங்களுடைய இது இருக்கு. அப்புறம் என் ஃபேஸ்புக்ல சாதாரணமா ஒரு 30,000 பேர் 40,000 பேர் அதை வந்து பார்த்துறாங்க.
கரெக்ட். ஓகே.
இது அவர் சுபாஷ் சொன்ன மாதிரி எல்லாரும் அதை கொண்டு போய் வந்து சேர்த்துனாங்கன்னா எல்லோருட்டையும் அந்த இது கிடைக்கும், நமக்கு அந்த ரீச் வந்து கிடைக்கும்.
ம்.
நம்ம கருத்துக்கள் நிறைய போக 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 பாத்தீங்கன்னா பார்ட்டிசிபேஷனும் அதிகமாகும். அப்புறம் நம்ம இன்னொரு முறை இதுல வச்சிருக்கிறோம் என்னன்னா, முடிஞ்ச வரைக்கும் அந்த புதுசு புதுசா இருக்கிறவங்கள கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்கள தான் பேச சொல்றோம்.
கரெக்ட்.
இல்லைன்னா சும்மா நம்ம ஒரு 50 பேர் உட்கார்ந்து அந்த பேசின 50 பேரை திருப்பி திருப்பி பேசுற நடைமுறை இல்லை.
கரெக்ட்.
ஒவ்வொரு முறையும் பாத்தீங்கன்னா புதுசு புதுசா வர்றவங்களை அடையாளப்படுத்தி அவங்கள பேச சொல்லி அவங்க கருத்தை கேட்டு தான் நம்ம வந்து ரொட்டேட் பண்றோம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ நீங்கள் சொன்னதை வச்சு பார்க்கும்போது சார், இப்போ நம்ம ஃபாலோ பண்ணுற மெத்தட் வந்து கரெக்டாக இருக்குது சார். இப்போ நம்மளுக்கு வந்து அதிமுக பொறுத்த வரைக்கும் சமூக வலைத்தளம் வந்து ஆக்டிவாக இல்லை சார். அதுதான் நம்மளுக்கு பிரச்சனையாக இதுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ நீங்கள் ஆரம்பிச்சிருக்க வச்சு பார்க்கும்போது இப்போ நம்ம நிறைய பேர் நம்மளை வந்து ஜாயின் பண்ணி அந்த குரூப் குடும்பன்ற ஒரு ஆப்பை கூட கிரியேட் பண்ணீங்க. அதில் நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாருமே ஒன்றா சேரும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் சமூக வலைத்தளம் ஆக்டிவாக இருக்கிறதால நமக்கு அடுத்த கட்டத்தில் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும் சார் ரெஸ்பான்ஸு. இதே ஃபாலோ பண்ணாதான் சார்.
ம். நீங்க எந்த தொகுதி தம்பி?
நான் வந்து குறிஞ்சிப்பாடி தொகுதி சார்.
குறிஞ்சிப்பாடி. சரி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் சார். எம்இ படிச்சிருக்கேன் சார்.
ஓ, எம்இ படிச்சுட்டு இருக்கீங்களா?
ஆமாம் சார். ஆமாம்.
சரி சரி. ஏன்னா இப்ப இந்த சமீபத்துல வர்றதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கம்ப்யூட்டர் டெக்னாலஜி படிச்சவங்க, எம்இ படிச்சவங்க, பிஇ படிச்சவங்க, பிஹெச்டி படிச்சவங்க நிறைய வர்றாங்க.
ஆ
இந்த மாதிரி உங்களை போல அந்த படித்த இளைஞர்கள் எல்லாம் இந்த ஆப்பு, சோசியல் மீடியாவை கொஞ்சம் அதிகமா பயன்படுத்தினீங்கன்னா சும்மா ஒரு தினசரி ஒரு 10 நிமிஷம் அல்லது வாரத்துக்கு இந்த 2 முறை இந்த நிகழ்ச்சிகள் இதை நிறைய நம்ம கொண்டு போய் சேர்த்துனாலே நமக்கு நல்ல ரீச் கிடைக்கும்.
ஆமாம் சார். ஆமாம் சார். கண்டிப்பாக சார்.
சரி, அதை செய்வோம். அதையா
ஓகே.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், பேசுங்க.
ஐயா, இப்ப ஒருங்கிணைந்த அதிமுக தேவைன்னு தான் நான் நினைக்கிறேன் ஐயா.
எல்லா பேருமே தனித்தனியா பிரிஞ்சிருக்கோம்.
ம்
அதை பூரா ஒருங்கிணைச்சு கொண்டு வந்தாதான் நல்லா இருக்கும்னு நாங்க நினைக்கிறோம் ஐயா.
ம்
உங்களோட கருத்துங்கய்யா.
சரி, நம்ம அதானே சொல்லிட்டு இருக்கோம்.
அது
ஒன்றுபட்ட அதிமுக அப்படிங்கிறது எல்லாரையும் ஒருங்கிணைச்சது தானே. அந்த ஒருங்கிணைப்பு எப்படி சாத்தியம் அப்படிங்கிறது எல்லாருமே அரசியல் என்ன செய்வாங்கன்னா, அவங்கவுங்க இப்போ ஓபிஎஸ் வந்துட முடியுமான்னு ஓபிஎஸ், இபிஎஸ் வந்துட முடியுமான்னு இபிஎஸ், சசிகலா வந்துட முடியுமான்னு சசிகலா, தினகரன் வர முடியுமான்னு அவங்க ஒரு பக்கம் முயற்சிப்பாங்க.
ஆமா. ஆ. ம். ஆ.
இல்ல இதெல்லாம் வர முடியாதுப்பா, கட்சிக்காரங்க எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க, ஒரு ஒற்றை தலைமையை தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை, பிஜேபியை எதிர்த்து நிற்கிற தலைமையை தான் விரும்புறாங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் எல்லாரும் உடனே சேர்ந்துக்குவாங்க.
ஆ.
ஏன்னா இதுதான் ஜாஜே இணைப்பின் பொழுது வந்து நடந்தது. அன்னைக்கு பெரிய கட்சியில ஜாம்பவான்னு சொல்ற ஆர்.எம். வீரப்பனோ, பொன்னையனோ, பி.எச். பாண்டியனோ யாருமே வந்து அந்த ஜாஜே இணைப்புல வந்து வரல.
ம்.
தொண்டர்கள் ஒரு முடிவெடுத்து வலிமையான அதிமுக உருவாகுதுன்னா எல்லாரும் சேர்ந்துக்குவாங்க. சில பேர் முன்னால வருவாங்க, சில பேர் வந்து பின்னால வருவாங்க. அதனால இதை வலிமைப்படுத்த வேண்டியது, ஒற்றுமைப்படுத்த வேண்டியது, கட்டமைக்க வேண்டியது அந்த தொண்டர்கள் தான். எந்த பக்கம் தொண்டர்கள் ஜாஸ்தியா ஒரு இதெல்லாம் முடிச்சு, இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிச்சு நம்ம இந்த வருட இறுதியில ஒரு 10 லட்சம் பேர் திரண்ட ஒரு கூட்டம் நடத்தினோம்னா எல்லாம் ஓடி வந்துருவாங்க. மைக்கு சேரும் கிடைச்சா போதும் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் வந்துருவாங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, நான் இப்ப நீங்க சொல்ற ஒருங்கிணைத்த அதிமுகன்னா அதுக்கு வலிமையான ஒரு பொறுப்பும் அதற்கான தகுதியான ஒரு தலைவரையும் தேர்ந்தெடுக்கணும்.
ம்
அதாவது இந்த இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் எல்லாம் விட்டுட்டு பொதுச் செயலாளர் வேணும் நமக்கு.
ம்
அது ஒரு ஆள் தான் இருக்கணும். அந்த ஒரு ஆள் கூரைங்கில இந்த தனித்தனியா பிரிஞ்சு இருக்கிறவங்களா இருக்கணும். இப்படி இருந்துட்டா தான் நம்ம அதிமுக திமுகங்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய எதிரியை நம்ம வீழ்த்த முடியும்.
ம் ஆ
நம்ம தனித்தனியா இப்படி இருந்துகிட்டு இருந்தோம்னா, இப்ப நீங்களே சொல்லியிருக்கீங்க 26 25% இருக்குன்னா, இதை இவங்க எல்லாரும் 5-5% எடுத்துக்கிட்டா நம்ம எப்படி திமுகவை நம்ம எதுக்குறது?
ம்
அப்புறம் நீங்க சொன்ன ஒரு விஷயம் நான் ஏத்துக்கிட்டேன். நீங்க இப்ப இந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே ஒரு சம்மரி அனுப்புறேன்னு சொன்னீங்க இல்லையா, அது கண்டிப்பா செய்யுங்க. இப்போ நான் வந்து திருவாடனை தொகுதியில இருக்கேன். இந்த aiadmk திருவாடனை தொகுதிக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்கோம்.
ம்
அந்த குரூப்புக்கு அனுப்புவேன். இப்ப நான் சொந்தமா aiadmk தொழில்நுட்ப பிரிவுன்னு ஒண்ணு வச்சிருக்கோம், அதுக்கு அனுப்புவோம்.
ம்
இந்த மாதிரி நிறைய பேருக்கு அனுப்புறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதை கண்டினியூ பண்ணுங்க. அதை வரவேற்கத்தக்க விஷயம் ஐயா நீங்க செஞ்ச ஒரு முன்னெடுப்பு.
ம்
மிச்சபடி இதை வந்து ஒரு தலைமையின் கீழ் வரணுங்கிறத எல்லா தொண்டனோட விருப்பமே.
ம்
அது யாரு அப்படிங்கிறத முடிவு பண்ணு. இவங்க ரெண்டு நீங்க சொல்றீங்க, இவர் ஒரு பக்கம் இழுக்கிறாரு, அவர் ஒரு பக்கம் இழுக்கிறாங்க, அந்த சின்ன அம்மா ttv தினகரன் இவங்கெல்லாம் இல்ல. இப்ப அவங்க 3 பேரை விட்டுட்டு இபிஎஸ் ஓபிஎஸ்ஓ யாரோ ஒரு பெரிய தலைவர், அந்த பொதுச் செயலாளருங்கிற பேருடையவர் இருக்கணும். இருந்தா தான் நம்ம கட்சியோட எதிர்காலத்தை நம்ம நெக்ஸ்ட் வர்ற 2024 MP எலெக்ஷன்லயாவது நம்ம ஒரு கணிசமான வாக்கு வாங்க முடியும். இல்லைன்னா நம்ம இப்படி குறைஞ்சுக்கிட்டே தான் வருவோம். அப்புறம்
ம்.
சரி, அந்த முயற்சியை நம்ம முன்னெடுப்போம். ஏன்னா இப்ப இவங்க 4 பேரையும் பாத்தீங்கன்னா இந்த மியூசிக்கல் சேர் மாதிரி பாரதிய ஜனதா கட்சி ஓட விட்டுருக்குது. ஒரே ஒரு சேரை காமிச்சு நீ ஓடு நீ ஓடு நீ ஓடு, இன்னும் யாரெல்லாம் ஓடுறீங்களோ எல்லாம் ஓடுங்கன்னு சொல்லி சின்ன சின்னதா, அதாவது இந்த ஜனதா கட்சின்னு ஒண்ணு இருந்திருக்கும் பாத்தீங்கன்னா, பிட்டு பிட்டா பிட்டு பிட்டா கட் பண்ணி கட் பண்ணி சின்னது பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமா
அது மாதிரியான முயற்சிகளுக்கு தான் வந்து இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
அப்ப எல்லோரும் ஒரு விஷயத்தை உணரணும், எனக்கு பதவி என்னங்கிறது முக்கியம் இல்லப்பா, என் கட்சி ஆட்சிக்கு வரணும், அதிமுக வலிமையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சியையும் திமுகவையும் 2 பேரும் எதிர்த்துன்னு நாங்க ஆட்சி அமைக்கணும், அதுக்கு எனக்கு பதவி கொஞ்சம் 2வது 3வது இருந்தா கூட பரவாயில்ல என்று ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் எப்ப இவங்களுக்கெல்லாம் வருதோ அப்பதான் வந்து இது சாத்தியம்.
ம். ஆ. ம். ம். ஆ. ஆ. ம்.
ஆனா வராது. அப்படி வரலன்னா எது சாத்தியம்னா அதுதான் ஜாஜேல நடந்தது.
ஆ. ம்.
ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்கள் ஒரு திரண்டு ஒன்று திரண்டு ஒரு தலைமையில ஒருங்கிணைகிற பொழுது எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க, எல்லாரும் வந்து சேர்ந்துருவாங்க.
ஆ. ஆ. ஆமா. ஆமா.
அந்த முயற்சியை வந்து நம்ம முன்னெடுப்போம்.
அதுதான் நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்போ அவங்க மாயாவதியை காலி பண்ணாங்க, அதுக்கப்புறம் கர்நாடகாவுல வந்து ஜேடிஎஸ் காலி பண்ணாங்க பிஜேபி, இவங்க அதுக்கடுத்து இவங்க ஏடிஎம்கே காலி பண்ணி, இப்படித்தான் அவங்க ஒவ்வொரு ஸ்டேட்ல.
ம் ம்
இன்னொன்னு நமக்கு அந்த பாரதிய ஜனதானால ஒரு பெரிய வாக்கு வங்கி எல்லாம் தமிழகத்துல இருக்கிற மாதிரி தெரியலையா எனக்கு.
ம்
நம்மளுடைய வாக்கு வங்கியவே நம்ம சிதற விடாம கண்ணு ஒருங்கிணைஞ்சோம்னா நம்ம ஈஸியா DMK டாமினேட் பண்ணி நம்ம வின் பண்ண முடியும். பாரதிய ஜனதாக்குன்னு ஒரு தனி வாக்கு வங்கி. இப்ப நீங்க சொன்னீங்களே அண்ணாமலைன்னு, இன்னைக்கு அண்ணாமலை இருப்பாங்க, நேத்து தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க, அதுக்கு முன்னாடி இவர் இருந்தாரு திண்டிவனம், அந்த மாதிரி பாரதிய ஜனதா தேசிய கட்சியில ஒருத்தர் வருவாங்க போயிட்டே இருப்பாங்க. நம்ம திராவிட கட்சியில வந்து ஒரு முகம் தான் கடைசி வரை இருக்கும்.
இல்ல அதான் அது
அதனால அவங்களுக்குன்னு ஒரு பெரிய வாக்கு வங்கி எல்லாம் இருக்கிறது மாதிரி எனக்கு தெரியலையா. நம்ம ஒன்றிணைஞ்சோம்னாவே நம்ம வாக்கு வங்கியே நமக்கு போதுமானது.
இல்ல, இந்த முறை பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல்ல பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்ன போது பாத்தீங்கன்னா தொண்டர்கள் மத்தியில அதிமுக வாக்காளர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய எழுச்சி இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமி அடுத்த நாளே என்ன சொல்லிட்டாரு, நாங்க இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் தொடர்றோம், அப்புறம் ஒரே நாடு ஒரே தேர்தல், அவங்க கவர்னரை வச்சு நாங்க வந்து ஆட்சியை கலைச்சிருவோம் என்று ஒரு பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் என்னெல்லாம் பேசுவாரோ அதை எடப்பாடி பழனிசாமி பேசினார்.
கண்டிப்பாயா. ம். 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 ம்.
அப்ப மறுபடியும் நமக்கு வந்து அந்த வாக்குகள், பிஜேபி எதிர்க்கிற வாக்குகள் ஒரு 15% இருக்கு தமிழ்நாட்டுல.
அதுதான். ம். ம்.
ஆனா அவங்களுக்கு திமுகவை பிடிக்காது, அதுல ஒரு 10% அதிமுக ஓட்டு.
கண்டிப்பா இருக்கு. அது முஸ்லீம் ஓட்டுகள். ம்.
ஆனா அதிமுகவுக்கு போடுற ஓட்டு மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு போடுற ஓட்டு. அதனால திமுகவை பிடிக்கலைனாலும் பரவாயில்ல, பிஜேபிக்கு எதிராக போடுவோம்னு அந்த ஓட்டு நம்மள விட்டு போயிடுச்சு.
இவங்க
இல்லைன்னா நம்ம 25%ங்கிறது குறைஞ்சது ஒரு 30யாவது நம்ம தாண்டி இருப்போம் இந்த முறை உள்ளாட்சி தேர்தல். அம்மா இருந்த பொழுது 2014ல நம்ம வாக்கு சதவீதம் 44%. 2014ல தனியா நம்ம 16ல நம்ம ஆட்சி அமைச்ச பொழுது 40%. ஆனா இப்ப வாங்கினது வந்து 25% அதிகபட்ச உள்ளாட்சி தேர்தல்ல. அப்ப இந்த 15% எங்க போச்சுன்னா 1% 1.5% பிஜேபி பக்கம் போயிடுச்சு. மிச்சம் 13-14% வந்து திமுக பக்கம் போயிடுச்சு. ஏன்? நம்ம பிஜேபியோட இருக்கிறோங்கிறதுனால அந்த சிறுபான்மையினரது வாக்கு வங்கி, திராவிட உணர்வுள்ள வாக்கு வங்கி, அதாவது அந்த திராவிட வழியில தான் நம்ம போகணும், தேசியத்துக்கு எதிரானவர்கள், மதவாதத்துக்கு எதிரானவர்கள், அந்த வாக்கு வங்கி அப்படியே நம்மளை விட்டு போயிடுச்சு. இப்ப திருப்பி நம்ம அந்த 15% திருப்பி அதிமுக கொண்டு வந்து 40% வாக்கு வங்கியாக நம்ம நிறுத்தணும்னால என்றைக்கும் ஆளுகிற கட்சியாக அதிமுக இருக்கலாம்.
ஆமா. இதுக்கு அந்த பாரதிய ஜனதாவை கலட்டி விட்டாவே இவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த 15% வந்துருது. இப்ப உள்ளாட்சி அமைப்புகள் எடுத்தாங்கல்ல இந்த ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்ட் எம்எல்ஏ எலெக்ஷன்ல எடுத்திருந்தாங்கன்னா இன்னைக்கு ரூலிங் பார்ட்டியா இருக்கும் aiadmk.
இல்ல, உள்ளாட்சி தேர்தல் கூட அதை முழுமையா எடுக்கலன்னு சொல்றேன். கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு மறுபடியும் பிரச்சாரத்துல வந்து பிஜேபி கூட இருக்கிறதா தான் அவங்க பிரச்சாரம் செஞ்சாங்க.
ஆமா ஆமா. அது அவர் இபிஎஸ் பேசினாருன்னா அது அவர் ஒரு இண்டிவிஜுவல் பிரச்சனை. அவர் சிபிஐ நாளைக்கே ஒரு ரைடு விட்டுருவாங்க. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கன்னா, இப்ப வந்து ப சிதம்பரம் வந்து பாரதிய ஜனதா பயங்கரமா சாடிக்கிட்டு இருந்தாரு. உடனே அவர் மேல 2 கேஸ் போட்டாங்க, 2 வாய்தா போனா அவர் சைலண்ட் ஆயிட்டாரு. இந்த மாதிரி இவருக்கு மேல அவர் அவங்க அந்த சம்பந்த வீட்டுல எல்லாம் நிறைய இந்த என்ஹெச்ல ரோடு போட்டதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு பேப்பர்ல எல்லாம் வந்து அந்த மாதிரி தான் மேல எதையாவது ரைடு வந்து இண்டிவிஜுவல் பிரச்சனைக்காக கட்சிக்குள்ள கொண்டு வர்றாங்க. இப்படி
அதான் இது இப்ப நீங்க பேசுறது நான் பேசுறது இதெல்லாம் உங்களுக்கு எடிட் பண்ணி அனுப்புவாங்க.
தன்னுடைய
நீங்க அதை உங்க சமூக வலைதளங்கள் எல்லாத்துலயும் அதை வந்து போடுங்க. போட்டு அடுத்தடுத்த நிகழ்ச்சிகள்ல நிறைய பேர் இதுல கனெக்ட் பண்ணுங்க.
சரி, ஆமாய்யா ஆமாய்யா, சரியா, நன்றி.
சரி, ரைட்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.